kodanadu கொலை கொள்ளை வழக்கை கையில் எடுத்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். ஆடி போயிருக்கிறார் edappadi palanisamy. இதைத்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். காரணம், பொள்ளாச்சி பாலியல் கொடூர குற்ற வழக்கில் குற்றவாளிகள் அத்தனை பேருக்கும் சாகுமுறை ஆயுள் தண்டனை விதித்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை நீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய நிலையில, அதுவும் அஇஅதிமுகவினர் தான் அதிலும் தொடர்புடையவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறது இன்றைக்கு விசாரணை முடிந்து நீதிமன்றத்தின் தண்டனையின் மூலம் நமக்கு வந்து தெளிவாகிவிட்டது. சோ அதிமுக ஆட்சி காலத்துல பெண்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட ஒரு பெரும் அநீதி அது. அதுல அஇஅதிமுகவினர் தொடர்புடையவர்கள் என்று சொன்னபோது edappadi palanisamy மறுத்தார். இன்னைக்கு நீதிமன்றமே அதை உறுதிப்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு அடுத்த அஸ்திரத்தை கையில் எடுத்து விட்டார். எப்படி பொள்ளாச்சி வழக்கில் நீதி பெறப்பட்டதோ அதே மாதிரி kodanadu கொலை கொள்ளை வழக்கிலும் உண்மை குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தப்ப முடியாது. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு பீதி ஆயிருக்குது. ஏன் சார் உண்மை குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தப்ப முடியாதுன்னு சொன்னா edappadi palanisamy ஏன் சார் பீதி ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, edappadi palanisamy நான் எங்கேயும் நேரடியாக குற்றம் சாட்டல. அது நீதிமன்றம் விசாரிச்சு நீதிமன்றம் சொல்ல வேண்டியது, நாம நீதிபதியோ காவல்துறையோ அல்ல. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் டர் ஆகுது அப்படின்னா அதுதான் விஷயம். அதைத்தான் நாம இப்போ டேட் வைஸா பேச போறோம். உங்களுக்கு உள்ளபடியே நான் சொல்றேங்க, இந்த வீடியோ ஒரு ஹாலிவுட் படம் பார்த்த மாதிரி இருக்கும். நீங்க சீரியஸா சொல்றேன், நீங்க ஒரு ஹாலிவுட் படத்தை கூட இப்படி பார்த்துருக்க மாட்டீங்க. ஹாலிவுட் த்ரில்லர் படம் தெரியுமா, த்ரில்லர் படம் பார்த்த மாதிரி இருக்கும். ரைட்? உண்மையிலே நீங்க பாருங்க, வீடியோக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். 7 லட்சம் சொந்தங்களை எட்டி இருக்கிறோம். Tamil Kelvi சொந்தங்களே, இது எனக்கு கிடைத்த வெற்றி அல்ல, Tamil Kelvi சொந்தங்களாகிய உங்களுக்கு கிடைத்த வெற்றி. உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நான் வந்து கை தட்டுறேன். அகைன் நான் சொல்றேன், அப்படியே ஆனந்த கண்ணீரோட சொல்றேன், இது வந்து என்னுடைய வெற்றி அல்ல, தமிழ் கேள்விங்கிறது உங்களுடையது, இது உங்களுடைய வெற்றி. எல்லோரும் இந்த வெற்றியை கொண்டாடுங்க. இதில் ஏதேனும் குறைகள் இருந்தால் வழக்கமா நான் சொல்றது அதுக்கு வந்து நான் பொறுப்பெடுத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சோ மற்றவங்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்க. 2017ஆம் ஆண்டு இதுல இருந்து கதை ஆரம்பிக்குது. நீங்க பாருங்க, ஒரு த்ரில்லர் கதை மாதிரி இருக்கும். 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி 16ஆம் தேதி ஐயா edappadi palanisamy அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். எப்பங்க? 2017 பிப்ரவரி 16. கவனமா கவனிச்சுட்டே வாங்க. பிப்ரவரி 16ஆம் தேதி பொறுப்பேற்கிறார். கரெக்டா 2 மாசம், மார்ச் ஏப்ரல். அவர் பதவியேற்ற 2 மாதங்களில் ஏப்ரல் 23ஆம் தேதி kodanadu பங்களா, ஜெயலலிதா அம்மாவிற்கு சொந்தமான பங்களா, பெரிய பங்களா எஸ்டேட் சரியா இருக்கும். அது இப்ப யாருக்கு சொந்தமா இருக்குன்னே தெரியல. இப்ப எல்லாரும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ சசிகலா பேர்ல இருக்குங்கிறாங்க, அதெல்லாம் விசாரிக்கணும். ஆனா பட் அப்ப ஜெயலலிதா அவர்களுக்கு சொந்தமான பங்களா, அந்த பங்களாவினுடைய செக்யூரிட்டி ஓம் பகதூர் அப்படிங்கிறவர் நார்த் இந்தியாவை சேர்ந்தவர், மர்மமான முறையில் கொல்லப்பட்டார். மர்மமான முறையில் என்ன, கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணி அந்த ஏன் கொலை பண்ணாங்க அப்படின்னு கேட்டா, அவங்க பங்களாவுக்குள்ள இருந்து சில முக்கியமான பொருட்களை திருடுவதற்காக கொலை செய்தார்கள். காவலாளியை கொன்னாத்தானே உள்ள போய் திருட முடியும், அதனால காவலாளியை கொன்னுட்டு முக்கியமான பொருட்களை திருடினார்கள் அப்படின்னாங்க. அந்த முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கறதான் ட்விஸ்ட் கடைசி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அங்கதான் நீங்க அரண்டு மிரண்டு போயிருவீங்க. ரைட். இப்ப 2 மாசத்துல ஒரு கொலை நடக்குது, kodanad பங்களால கொள்ளை நடக்குது. ரைட்டா? இப்ப இதுல யாருப்பா தொடர்புடையவங்க அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிச்சா, இப்ப எப்படி ஜெயலலிதாவினுடைய கார் ஓட்டுநராக சொல்லப்பட்ட அவங்க ஜெயலலிதாவினுடைய கார் ஓட்டுநர் இல்லைங்கிறாங்க அதிமுக, சசிகலாவினுடைய கார் ஓட்டுநர்ங்கிறாங்க சசிகலாவோ ஜெயலலிதாவோ, போயஸ் கார்டனுடைய கார் ஓட்டுநர் கனகராஜ், வாளையார் மனோஜ், சயான் உள்ளிட்டவர்கள் இந்த குற்றத்தில் தொடர்புடையவர்கள் என்று குற்றம் சாட்டப்பட்டது தெரிய வந்துச்சு. ரைட். இப்ப கொலை என்னைக்கு நடந்துச்சுங்க? 2017 ஏப்ரல் 23, 5 நாள்ல. எத்தனை நாளுங்க? 5 நாள். ஏப்ரல் 28ஆம் தேதி இதில் தொடர்புடையதாக குற்றம் சாட்டப்பட்ட போயஸ் கார்டனில் கார் ஓட்டுநராக இருந்த கனகராஜ் மர்மமான முறையில் வாகன விபத்தில் பலியாகிறார் 5 நாள்ல. இப்ப அவர் சகோதரர் சொல்றாரு, கனகராஜனுடைய சகோதரர் சொல்றாரு, தனபால் அவர் பேரு, என் சகோதரன் வாகன விபத்தில் கொலையாகவில்லை, வாகன விபத்தில் என்ன ஆகல, மரணம் அடையவில்லை, அவர் மரணத்தில் எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது என்று இறந்து போன கனகராஜின் சொந்த சகோதரர் சொல்லுகிறார். 5 நாள்ல 28ஆம் தேதி கனகராஜ் மரணிக்கிறார். இது பைக் விபத்துல. வெள்ளிக்கிழமை இரவு இந்த விபத்து நடக்குது. 24 ஹவர்ஸ்ல சனிக்கிழமை காலையில இன்னொரு குற்றம் சாட்டப்பட்ட சயான் என்பவர் ஏப்ரல் மாதம் 2017ஆம் ஆண்டு 29ஆம் தேதி காலை சயான், அவருடைய மனைவி, அவருடைய குழந்தை 3 பேரும் கேரளால கார்ல போயிட்டு இருக்காங்க. கார்ல போகின்ற பொழுது கார் விபத்துக்குள்ளாகிறது. இதுல சயானின் 30 வயது மனைவி வினுப்பிரியா, 5 வயது குழந்தை நீது ஸ்பாட் அவுட். சயான் உயிர் தப்புகிறார். இப்ப சயானும் இந்த வழக்கில் தொடர்புடையவர் என்று குற்றம் சாட்டப்பட்டுச்சு. 2 பேர் குற்றம் சாட்டப்படுகிறார்கள். ஒருத்தர் சயான், இன்னொருத்தர் கனகராஜ். கனகராஜ் வெள்ளிக்கிழமை எங்க kodanadu கொலை கொள்ளை நடந்த 5 நாள்ல வெள்ளிக்கிழமை இரவு ஆக்சிடென்ட்ல இறக்குறார். அடுத்த நாள் காலையில 24 ஹவர்ஸ்ல சனிக்கிழமை சயான் குடும்பத்தோடு போன கார் விபத்துக்குள்ளாகுது. அதுல சயான் மட்டும் தப்புகிறான். ரைட்டா? எவ்வளவு மர்மமா வந்துகிட்டே இருக்கு பாருங்க. 2017ஆம் ஆண்டு ஜூன் மாதம், இது ஏப்ரல்ல விபத்து நடக்குது, சயான் தப்பிச்சாரு. மே ஜூன் 2 மாதம் இந்த தொடர்புடைய சயான், வாளையார் மனோஜ் உள்ளிட்டவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் தமிழ்நாடு காவல்துறையாளர். ரைட். 2017 ஜூலை, அதுல இருந்து அடுத்த ஒரே மாசத்துல இவங்க எல்லாம் கைது பண்ணப்படுறாங்க. இவங்க கைது பண்ணப்பட்ட ஒரே மாதத்துல சிசிடிவி எங்கய்யா போச்சு? ஜெயலலிதா மேடம் இருந்த பங்களா சிசிடிவி இருக்குமா இல்லையா? சிசிடிவில கண்டுபிடிச்சிடலாம்ல யார் யார் வந்தா என்ன நடந்துச்சுன்னு. சிசிடிவி எங்க அப்படின்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்ச போது அந்த சிசிடிவி ஆபரேட்டராக பணியாற்றிய தினேஷ் என்பவர், kodanadu கொலை பங்களா, அந்த பங்களா இருக்குல்ல, kodanadu கொலை பங்களானே ஆயிப்போச்சு பாருங்க, பேய் பங்களா மாதிரி ஆயிப்போச்சு kodanadu பங்களா. அந்த kodanadu பங்களாவினுடைய சிசிடிவியினுடைய ஆபரேட்டர் தினேஷ் ஜூலை 3ஆம் தேதி அவருடைய வீட்டில் மர்மமான முறையில் தற்கொலை செய்து இறந்து போகிறார். நீங்க பாத்துக்கிட்டே வாங்க, முதல்ல கொலை, அப்புறம் அதுல குற்றம் சாட்டப்பட்டவர்கள் 5 நாள்ல விபத்துல மரணிக்கிறார்கள். இன்னொருத்தர் விபத்துல அவர் குழந்தை பொண்டாட்டி இறந்துருது, அவர் தப்பிக்கிறாரு. கொஞ்ச நாள்ல அவர்களை கைது பண்றாங்க. அவரை கைது பண்ண அடுத்த மாசமே சிசிடிவி ஆபரேட்டர் மர்மமான முறையில் தற்கொலை செய்கிறார். 2017 எல்லாம் ரெண்டு ரெண்டு மாசம் கேப்பு தான். இது ஜூலைல இவர் இறக்குறாரு, 2 மாசம் ஆகஸ்ட் செப்டம்பர் 300 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை சார்ஜ் ஷீட் கோத்தகிரி போலீசார் நீதிமன்றத்துல தாக்கல் செய்யறாங்க. அதுக்கப்புறம் இந்த வழக்குல பெரிய சொல்லிக்கிற மாதிரி எந்த ஆக்டிவிட்டியும் இல்லை. 2019ஆம் ஆண்டு 2 வருஷம் கழிச்சு ஒரு பெரிய பிரேக்கிங் வருது. இதுதான் பெரிய பிரேக்கிங். 2 வருஷம் கழிச்சு இந்த சயானும் வாளையார் மனோஜும் கேரளாவை சேர்ந்தவர்கள். இவங்க 2 பேரும் என்ன பண்றாங்க, மேத்யூ சாமுவேல் அப்படிங்கிற பத்திரிகையாளர்களுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. இந்த பேட்டியில் என்ன சொல்றாங்கன்னா, கோடநாட்டில் கொலை செய்ய சொல்லி கொள்ளையடிக்க சொன்னதே edappadi palanisamy தான் அப்படின்னு ஒரு குண்டத்துக்கு போட்டாங்க. யாரு? சயானு வாளையார் மனோஜ். 2019ஆம் ஆண்டு. இப்ப 2019ஆம் ஆண்டு இவங்க சொன்ன உடனே பயங்கர பரபரப்பாகுது. ஒரே எல்லா சேனலையும் பிரேக்கிங் போது இது ஒரு பக்கம் நடக்குது. 2021 இப்ப தினேஷோட குடும்பத்தாரிடம் விசாரணை நடத்துறோம். அதே மாதிரி நம்ம ஜெயலலிதாவுடைய கார் ஓட்டுநர்னு சொல்லப்பட்டார் அல்லவா கனகராஜ், அவருடைய சகோதரர் என்ன சொல்றாரு, எங்க சகோதரன் வந்து விபத்துல மரணிக்கல அப்படின்னு சொல்றாரு. அவரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க காவல்துறை. சொல்லுப்பா என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு நீங்க சொல்லுங்கன்னா அவர்ட்டையும் விசாரணை நடக்குது. இப்ப இந்த விசாரணை எல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ வழக்கை சிபிசிஐடி காவல்துறை விசாரித்து வருகிறார்கள். ரைட். இப்போ இதுல முக்கியமான செய்திக்கு இப்போ வருவோம். இப்ப இதுல ஏன் edappadi palanisamy டர்ராகிறாருங்கிறதான் நான் சொல்ல போறேன். ஒரு செக்யூரிட்டியை கொன்னு, ஒரு சிசிடிவி ஆபரேட்டர் மர்மமான முறையில் தற்கொலை செய்து, போயஸ் கார்டனில் இருக்கக்கூடிய கார் ஓட்டுநர் 5 நாள்ல விபத்தில் பலியாகி, இதில் தொடர்புடையதாக சொல்லப்பட்ட சயானினுடைய குடும்பமே ஆக்சிடென்ட்ல சிக்கி இவ்வளவு பிரளயம் நடந்தது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே இந்த kodanadu பங்களாவை சுத்தி நடக்குது. kodanadu பங்களால அப்படி என்னதான் சார் கொள்ளை அடிச்சாங்க கொள்ளை அடிச்சாங்க கொள்ளை அடிச்சாங்க, அப்படி என்ன சார் கொள்ளை அடிச்சாங்கன்னு கேட்டா, உள்ள போய் கொள்ளை அடிச்சதை கேட்டா நீங்க அதிர்ந்து போவீர்கள். ஒரு குரங்கு பொம்மை, 1 2 வாட்ச், சார் காமெடி பண்ணாங்க சார். ஒரு குரங்கு பொம்மைக்கு 1-2 வாட்சிக்குமா இவ்வளவு தகராறு, இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களால நம்ப முடியல இல்ல? இதே மாதிரிதான் என்னாலையும் நம்ப முடியல. இதானா என்னாலையும் நம்ப முடியல. அப்போ அங்க வேற ஏதோ நடந்திருக்கு. வேற என்ன நடந்திருக்கும்? இது யூகம். இப்ப நான் சொல்ல போறது யூகம். இது வரைக்கும் சொன்னதெல்லாம் டேட் வைஸா சொல்லிட்டேன். இப்ப நான் ஒரு பத்திரிகையாளனா யூகிக்கிறேன் என்ன நடந்திருக்கும். ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் இருந்திருக்கலாம், பெரும் பணம் இருந்திருக்கலாம், யூகம் தானே சார். வெறும் குரங்கு பொம்மைக்கு போய் ஒருத்தன் இவ்வளவு ரிஸ்க் எடுப்பானா சார்? இல்லையா? இப்ப அடுத்தடுத்து என்ன கேக்குறாங்க, அங்க ஏன் பவர் கட் ஆச்சு, அங்க பவர் கட் ஆனதெல்லாம் சொல்றாங்க, மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாகலாம் சொல்றாங்க. கரெக்டா அப்ப எப்படி மின்சாரம் துண்டிக்கப்பட்டுச்சு? அதுவும் ஜெயலலிதா இருந்த வீடு அந்த ஏரியால வந்து எப்பவுமே மின்சாரம் கட் ஆகாது, ரொம்ப கவனமா இருப்பாங்கன்னா சொல்லுவாங்க. இது எல்லாம் மர்மமான கேள்விகள். இப்ப இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, ஏற்கனவே விரைவா நடந்துகிட்டு இருக்கு. நம்ம முதலமைச்சர் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறாரு, பழி வாங்குற போக்குல எவரையாவது பிடிச்சி உள்ள வச்சு அதிமுக காரங்க தான் சொல்றதுல அவருக்கு உடன்பாடு கிடையாது. முறையா நியாயமா விசாரித்து விசாரணை நடத்தி யார் உண்மை குற்றவாளிகளோ அவங்கள உள்ள தள்ளணும், அதான் அவருடைய நோக்கம். அதனால இப்ப அந்த அஸ்திரத்தை கையில் எடுத்து விட்டார். kodanadu கொலை கொள்ளை அப்படிங்கிற அஸ்திரத்தை கையில் எடுத்திருக்கிறார். வழக்கு விரைவுபடுத்தப்படும். இப்ப edappadi palanisamy இது குறித்து விசாரிக்கணுமா இல்லையா? விசாரிக்கணும்னு ஒரு தரப்பு சொல்லுது. நீதிமன்றத்துல வழக்கு போகுது. நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பிச்சு, edappadi palanisamy ஏங்க இது குறித்து விசாரிக்க கூடாது? நான் என்னுடைய கருத்து இல்ல, நீதிமன்றத்தினுடைய கருத்து. எடப்பாடி பழனிசாமியிடம் இந்த வழக்கு தொடர்பாக ஏன் விசாரிக்க கூடாது? எனவே அவரில் நேரில் ஆஜராகுவதில் இருந்தா விளக்கெல்லாம் கேட்டாங்க. அப்ப சொல்றாங்க, அப்படிலாம் இல்ல, அவர் வந்து சொல்லலாமே, அவரை விசாரிக்கலாமே, தப்பு இல்லையேன்னு நீதிமன்றம் சொன்னது. அப்ப இப்ப edappadi palanisamy விசாரிச்சு அவர் அவர் தரப்புல இருக்க நியாயத்தை என்ன செய்யணும், சொல்ல வேண்டிய சூழல் வரும். சோ இது எல்லாம் இந்த வழக்கை சுற்றி நடந்த நிகழ்வுகள். ஏன் முதலமைச்சர் இன்னைக்கு இந்த kodanadu கொலை கொள்ளை வழக்க சொல்றாரு? அதிமுக மிரட்டுறதுக்கா? இல்ல. edappadi palanisamy வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கணும். பொள்ளாச்சி பாலியல் கொடூர வழக்கில் குற்றவாளிகளுக்கு தீர்ப்பளிக்கப்படுகிறது. இவர் என்ன பண்றாரு, ஸ்டாலின் அவர்களை சொல்றாரு. ஸ்டாலின் அவர்கள் தான் வெட்கி தலைகுனியணும்னாரு. அப்ப இன்னைக்கு முதலமைச்சர் கேட்கிறாரு, சரி இதுக்கு இப்படி சொல்றீங்க, kodanadu கொலை கொள்ளைக்கு என்ன சொல்லுவீங்க? kodanadu கொலை கொள்ளையில அஇஅதிமுக நீங்க எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, அதிமுகவின் மீதுதான் அங்க பிரதான குற்றச்சாட்டு. ஏன்? ஏன்னா அந்த குற்றவாளி அருளானந்தம் யார்? பொள்ளாச்சி பாலியல் கொடூர குற்ற வழக்கில் அருளானந்தம் அஇஅதிமுகவினுடைய மாணவர் அணியினுடைய நகர செயலாளர். அவரை எப்ப கைது பண்ணாங்க? இந்த குற்றச்சாட்டு வந்த உடனே வந்து கைது பண்ணிட்டாங்களா? இந்த குற்றச்சாட்டு வந்த உடனே அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டாரா edappadi palanisamy? இல்ல. இந்த குற்றச்சாட்டு வந்து ரொம்ப நாள் கழிச்சு இது சிபிஐக்கு மாற்றப்பட்டு சிபிஐ அவரை கைது செய்த பிறகு வேற வழி இல்லாம அவரை கட்சியை விட்டு நீக்கினார் edappadi palanisamy. அப்ப edappadi palanisamy வெக்கி தலை குனிய வேண்டுமா இல்லையா? இந்த கேள்வி கேட்கணுமா இல்லையா? பார் நாகராஜன் ஒருத்தன், பார் நடத்தக்கூடியவன். அவன் என்ன பண்றான், இந்த பார் நாகராஜ் இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் தங்களுடைய சகோதரனை போய் சொல்றாங்க. அந்த அண்ணங்காரன் போய் நீதி கேட்க போறான். என்னப்பா இப்படிலாம் பண்ணிருக்கீங்க, என்னப்பா உங்க செல்போன்ல ஏதோ ஆபாச படம்லாம் நிறைய பிள்ளைகளை எடுத்து வச்சு மிரட்டுறீங்களாமே போய் கேட்க போன போது இந்த பார் நாகராஜ் அஇஅதிமுக அம்மா பேரவை செயலாளர், அவன் இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் சகோதரனை அடிக்கிறான், அடிச்சு உதைக்கிறான். அவன் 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 பார் நாகராஜ் கல்யாணத்துக்கு இவங்க எல்லாரும் வருஷ கட்டி வண்டியில போயிருக்காங்க. யாரு? அதிமுகவினுடைய மூத்த முன்னணி தலைவர்கள், அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் வண்டி கட்டிட்டு போனாங்க. அப்போ இது ஆனா அதிமுக பொள்ளாச்சி கொடூரத்துக்கு எந்த தொடர்பும் கிடையாது. ஆமா, edappadi palanisamy சொல்லுவார், நம்ம நம்பணும் இல்ல? ரெண்டே கேள்வி. ஒண்ணு, உங்க மாணவரணியினுடைய நகர செயலாளர், அவனை ஏன் நீங்க கைதாகிற வரைக்கும் நீக்கல? பார் நாகராஜ் போய் அடிச்சு துன்புறுத்தினானே, அவனை கைது பண்ணிட்டு அடுத்த நாளே எப்படி அவன் ஜாமீன்ல வெளியில வந்தான்? இதுல போய் சொல்றாங்க, கம்ப்ளைண்ட் பண்றாங்க, எப்ப அடிச்சு விட்டான்பா அப்படின்னு. கைதாகி அடுத்த நாளே அவன் ஜாமீன்ல வெளியில வர்றான். இவ்வளத்தையும் வச்சுக்கிட்டு edappadi palanisamy யாரை கேள்வி கேட்கிறாரு? இதுல என்ன இன்னொரு குடும்பம் தெரியுமா? பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயரை வெளியில சொல்லக்கூடாது. ஆனா அன்னைக்கு edappadi palanisamy அரசாங்கத்துல எஸ்பியா இருந்தவர் என்ன செய்யறாரு? அந்த பெண்ணின் பெயரை பொதுவெளியில் சொல்லுகிறார். ஏன் அப்படின்னா மத்த பெண்கள் பயந்து போய் வரமாட்டாங்க, நாளைக்கு நம்ம பேரும் இதே மாதிரி மீடியால வந்துரும், அவமானமா போயிரும், நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, வேண்டாம் அப்படின்னு வீட்டுல சொல்லுவாங்க. இது ஒரு உளவியலாக பாதிக்கப்பட்ட பெண்ணின் மீது தாக்குதலை ஏற்படுத்துவதற்காக நடத்தப்பட்ட சதி. edappadi palanisamy இதுக்காக வெக்கி தலை குனியணும். சிபிஐக்கு மாத்தினார் வழக்கை edappadi palanisamy. மாத்திட்டு இந்த கோப்புகள் எல்லாம் சிபிஐக்கு கொடுக்கணும்ல, அதுவே ஒழுங்கா கொடுக்கல. சிபிஐ சொன்ன பிறகு நீதிமன்றம் கூட்டு தலையில நங்குன்னு கூட்டுச்சு, ஓ கோப்புகளை கொடுங்கயான்னு. சிபிஐக்கு மாற்றுவதற்கு ஒரு ஜிஓ போட்டாங்க. அந்த ஜிஓல என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயர், முகவரி எல்லாம் போட்டு விட்டாங்க. நீதிமன்றம் கண்டித்ததோடு அபராதம் விதித்தது. இவ்வளவுத்தையும் பண்ணிட்டு ஐயா edappadi palanisamy என்ன செய்வார்? வெக்கமே இல்லாம இதுக்கும் அதிமுக என்ன சம்பந்தம்னு கேட்பார். கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் மக்களே. அப்போ மறந்துடக்கூடாது மக்கள். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, 13 பேர் காக்கா குருவி சுட்டுக் கொல்லப்பட்ட மாதிரி சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. edappadi palanisamy எனக்கு தெரியல, நான் டிவியை பார்த்து தெரிந்து கொண்டேன் என்றார். சாத்தான்குளம் தந்தை மகன் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கில் அவங்க நெஞ்சு வலி வந்து செத்தாங்க என்றார். பொள்ளாச்சியில் கொடூரமாக பாலியல் கொடூரத்திற்கு அப்பாவி பெண்கள் உள்ளாக்கப்பட்ட போது ஆதாரம் இருக்குதா என்று கேட்டு சிரித்தார். சிஏஏ சட்டத்தை ஆதரிச்சுட்டு வந்துட்டு இங்க இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பே இல்லை, என்னங்க பிரச்சனை இதனால இஸ்லாமியர்களுக்கு என்று கேட்டார். நீங்க கொஞ்சம் இப்ப kodanadu கொலை கொள்ளை வழக்குல இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. edappadi palanisamy காவல்துறை என்ன சொல்லிச்சு? குரங்கு பொம்மையை களவாங்க வந்தாங்கன்னு. அப்ப பொள்ளாச்சியா இருக்கட்டும், தூத்துக்குடியா இருக்கட்டும், சாத்தான்குளம் கொடூர தந்தை மகன் கொடூரமாக கொலை செய்யப்பட்டதாக இருக்கும், அடிச்சு காவல்துறையை கொண்ட வழக்கா இருக்கட்டும், kodanadu கொலை கொள்ளையா இருக்கட்டும், edappadi palanisamy ஆட்சியில இதுதான் தான் நடந்துச்சு. இவர்கள் இந்த மூஞ்சியை வச்சுட்டு திருப்பி இந்த முகத்தை வைத்துக் கொண்டு இவர்கள் எந்த நம்பிக்கையில் இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்லுகிறார்களே தெரியல. எனவே மக்கள் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். நாம் தெளிவாக இருக்க வேண்டும், இவர்களை புறந்தள்ள வேண்டும் என்பதை சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.